Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்க தனுஷுடன் பணியாற்றுவது அப்படிதான் இருக்கு. ஓப்பனா பேசிய பாலிவுட் நடிகை. இந்திய அளவில் சிறந்த நடிகர்களில் ஒருவர் என்று பெயர் எடுத்தவர் dhanush. நடிகராக மட்டுமில்லாமல் இயக்குனராகவும் தனது தடத்தை பதித்திருக்கும் அவர் இப்போது பாலிவுட்டில் ஆனந்த் எல் ராய் இயக்கத்துல தேரா இஸ்க் மெயின் என்கின்ற படத்துல நடித்து வருகிறார். படத்தின் ஷூட்டிங் டெல்லியில மிகவும் முன்பரமாக நடந்து வருகிறது. ஏற்கனவே தனுஷும் ஆனந்தும் இணைந்த ராஞ்சனா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதன் காரணமாக இந்த படத்தின் மீதும் உச்சகட்ட எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. தமிழ் சினிமாவில் மட்டுமின்றி பாலிவுட், ஹாலிவுட் என கலக்கி வருபவர் dhanush. தமிழ்ல அவர் கடைசியா ராயன் படத்துல நடித்திருந்தார். அது அவருக்கு 50வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த படத்துல அவரே இயக்கி நடித்திருக்கதாகவும் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் என்று அவரது ரசிகர்கள் உச்சகட்ட நம்பிக்கையோடு இருந்தார்கள். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பை படம் பூர்த்தி செய்யவில்லை. மேலும் கடுமையாக ஸ்ட்ரோல்களையும் அந்த படம் சந்தித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பல படங்கள்ல கலவை தான் ராயன் என்றும் ரசிகர்கள் ஓப்பனாகவே பேசினார்கள். ராயன் படத்தை முடித்த dhanush அடுத்ததாக குபேரா படத்திலும் நடித்து முடித்திருக்கிறார். இந்த படத்தை சேகர் கல்முல்லா இயக்கியிருக்கிறார். இதில் அவருடன் ராஷ்மிகா மந்தானா, நாகார்ஜுனா உள்ளிட்டோரும் நடித்திருக்கிறார்கள். படம் இந்த வருடத்துக்குள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இட்லி கடை என்கின்ற படத்தையும் இயக்கி நடித்து முடித்திருக்கிறார். அதில் அவருக்கு நித்யா மேனன் ஜோடியாகவும் நடித்திருக்கிறார். படம் ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டதாலும் அன்றைய நாள் அஜித்தின் குட் பேட் அக்லி வருவதால் அநேகமாக இட்லி கடை ரிலீஸ் செய்தி தள்ளி போக வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் திரைத்துறையில பரவலாக பேச்சு எழுகின்றது. இட்லி கடை படத்திற்கு பிறகு தமிழில் அவர் அமரன் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி, லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன், பச்சைமுத்து, மாரி செல்வராஜ் இயக்கத்துல ஒரு படம், இசைஞானி இளையராஜாவின் பயோபிக் உள்ளிட்ட படங்களையும் நடித்து வருகிறார். அது மட்டுமின்றி போர்த்தொழில் படத்தின் இயக்குனர் இயக்கியிருக்கும் ஒரு படத்தில் அவர் நடிக்கவிருப்பதாகவும் தகவல்கள் சில ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே பாலிவுட்டிலும் ஒரு படத்தில் நடித்து வருகிறார் dhanush. ராஞ்சனா படத்தை இயக்கிய ஆனந்த் எல் ராய் இயக்கத்தில் தேரே இஸ்கி மெயின் என்கின்ற படத்தில் தான் இப்போது dhanush முன்பரமாக நடிக்கிறார். இதன் ஷூட்டிங் டெல்லியில விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இதில் தனுஷுக்கு ஜோடியாக கீர்த்தி சனோன் கமிட் ஆகியும் இருக்கிறார். ஏற்கனவே தனுஷும் ஆனந்தும் இணைந்து ராஞ்சனா என்கின்ற வெற்றி படத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். படத்தின் கொடுத்திருப்பதன் காரணமாக இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது.
இந்நிலையில ஜெய்ப்பூரில் நடக்கும் IIFA விழாவில் கலந்து கொண்ட கீர்த்தி பேசுகையில் dhanush மற்றும் ஆனந்த் எல் ராயுடன் தேரே இஸ்கிமேன் படத்தில் பணியாற்றியும் இருக்கிறார். டெல்லியில் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் நான் அந்த ஷூட்டிங்க்கு வருவதாக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படம் ஒரு அழகான படம். அதில் நான் ஏற்றிருக்கும் கதாபாத்திரத்துக்கு முன் நான் ஏற்காத ஒன்று காதல் படம் தான். எனக்கும் பிடிக்கும். இதுவும் ஒரு காதல் திரைப்படமாகத்தான் இந்த கதை வித்தியாசமாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. தனுஷுடன் முதல் முறையாக இணைந்து நடிக்கிறேன். அது அற்புதமான ஒன்று. அதே போல்தான் படமும் இருக்கும். இவர்களுடன் பணியாற்றுவது எனக்கு மகிழ்ச்சி என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து dhanush ஐஸ்வர்யாவை பிரிந்திருக்க கூடாது, பெரிய தவறு. rajini மாமனிதன். பிரபல நடிகர் ஓபன் டாக் தனுஷும் ஐஸ்வர்யாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களது திருமணம் கடந்த 2004ஆம் ஆண்டு நடைபெற்றது. இவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என்று 2 மகன்கள் இருக்கிறார்கள். இருவருமே இப்போது வளர்ந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல dhanush aishwarya கடந்த வருடம் சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெற்றார்கள். இவர்களது விவாகரத்து பெரும் அதிர்ச்சியையும் கிளப்பியது. இந்த நிலையில இவர்களின் விவாகரத்து குறித்து பிரபல நடிகர் ரமேஷ் கண்ணா பேசியிருக்கும் விஷயம் ட்ரெண்டாகியும் இருக்கு. ரஜினிகாந்தின் மூத்த மகளான aishwarya dhanush நடித்த காதல் கொண்டேன் திரைப்படத்தை பார்த்து வெகுவாக ரசித்தார். அதனைத் தொடர்ந்து தனுஷை சந்தித்து தனது வாழ்த்தினையும் பகிர்ந்து கொண்டார். இப்போது இரண்டு பேருக்குமே ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. ஆனால் அந்த காதலுக்கு முதலில் ரஜினியும் அவரது மனைவி லதாவும் ஒத்துக்கொள்ளவில்லை. இருப்பினும் தங்களுடைய மகள் விடாபிடியாக இருப்பதன் காரணமாக dhanush aishwarya திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டுள்ளார். இதன்படி கடந்த 2004ஆம் ஆண்டு இரண்டு பேரின் திருமணமும் சென்னையில பிரம்மாண்டமாக முடிந்தது. திருமணத்துக்கு பிறகு இரண்டு பேருமே தங்களது வாழ்க்கையை அமைதியாகவும் காதலாகவும் நகர்த்தினார்கள். அந்த காதலின் அடையாளமாக இருவருக்கும் ராத்ரா, லிங்கா என்று இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். தனுஷின் நடை, உடை, பாவனை, பேசும் விதம் என அத்தனையும் உயர்தரத்துக்கு மாற்றினார் ஐஸ்வர்யா. அதனை dhanush பல மேடைகளையும் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதே போல ஐஸ்வர்யாக்குள் இருந்த இயக்குனர் ஆசை தனுஷுக்கு முட்டுக்கடை போடாமல் ஹீரோவாக நடித்து கொண்டிருந்தார். இப்படி வாழ்க்கை சுமூகமாக போய்கொண்டிருந்த சூழல்ல திடீரென அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட தொடங்கியது. அந்த பிரச்சனைக்கு ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லப்படுகின்றன. முக்கியமாக தன்னுடைய பெற்றோருக்கு ரஜினியின் வீட்டில் மரியாதை கொடுக்கப்படவில்லை என்கின்ற எண்ணம் தனுஷுக்கு வந்ததுதான் இந்த பிரச்சனையின் ஆரம்ப புள்ளி என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, தனுஷின் நடத்தையில் கொஞ்சம் ஒழுக்கம் தவறியதுதான் ஆரம்பம் என்றும் இன்னொரு தகவலும் ஓடிக்கொண்டிருக்கு. சிறிதாக ஆரம்பித்த பிரச்சனை இரண்டு பேருக்குள்ளும் நாடளவில் வளர ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் முற்றியது. இதன் காரணமாக சில வருடங்களுக்கு முன் பிரிவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் விவாகரத்து எதுவும் கேட்டு நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை. இதனால் கண்டிப்பாக அவர்களை சேர்த்து வைத்து விடலாம் என்று குடும்பத்தினர் தீவிரமாக முயற்சித்தார்கள். கஸ்தூரி ராஜா கூட எல்லா குடும்பத்துக்குள்ளும் வரும் பிரச்சனை போலதான் இதுவும் என்றார். அது மட்டுமின்றி ரஜினிகாந்தின் இவர்களை எப்படியாவது சேர்த்து வைத்து விட வேண்டும் என்ற பலதரப்பட்ட முயற்சிகள்ல இறங்கியதாகவும் ஒரு தகவல் தொடர்ந்து பரவி கொண்டிருக்கிறது. எனவே கண்டிப்பாக தனுஷும் ஐஸ்வர்யாவும் இணைந்து விடுவார்கள் என்று ரசிகர்களும் உச்சகட்ட நம்பிக்கையோடு இருந்தார்கள். யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்டாக கடந்த வருடம் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் இரண்டு பேரும் விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செய்தார்கள். முதலில் இரண்டு பேரும் சில விசாரணைகளுக்கு ஆஜராகவில்லை. எனவே அவர்களுக்கு விவாகரத்தில் விருப்பமில்லை போல என்று கருத்துக்களும் எழுந்தது. ஆனால் அவர்கள் ஒரு முறை ஆஜராகி தங்களுக்கு விவாகரத்தில் பரிபூரண சம்மதம் என்றும் கூறியதன் காரணமாக நீதிமன்றம் அவர்களுக்கு விவாகரத்தை சட்டபூர்வமாக வழங்கியது. இது இரண்டு பேரின் ரசிகர்களுக்கும் உச்சகட்ட அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில இவர்களது விவாகரத்து குறித்து பிரபல நடிகரும் இயக்குனருமான ரமேஷ் கண்ணா அளித்த பழைய பேட்டி ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்ட் ஆகியிருக்கு. அவர் சில வருடங்களுக்கு முன்பு தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில ஐஸ்வர்யாவை dhanush பிரிந்திருக்க கூடாது, அது மாபெரும் தவறு, ரஜினிகாந்த் ஒரு மாமனிதர், எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து அவர் இன்று எவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வருவது என்பது சாதாரணமானதாகும், அதற்கு விவாகரத்து தீர்வில்லை என்றும் கூறினார். எனக்கும் எனது மனைவிக்கும் கூட தான் பிரச்சனை வரும், ஆனால் நாங்கள் பிள்ளைகளுக்காக அட்ஜஸ்ட் செய்து கொள்ளவோம், அவர்களும் அப்படி பிள்ளைகளுக்காக அனுசரித்து போயிருக்க வேண்டும். இத்தனை வருடங்கள் வாழ்ந்த பிறகு அவர்கள் பிரிந்திருக்க கூடாது. தனுஷும் ஒரு பக்குவமான மனிதர் தான், ஏன் இப்படி செய்தார் என்று தெரியவில்லை. ரஜினிகாந்திற்கு அவருடைய பேரன் லிங்காவை ரொம்ப பிடிக்கும். அண்ணாத்த படத்தை பார்த்துவிட்டு தாத்தா தாத்தா என்று தன்னிடம் இருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். லிங்கா படத்திற்கு பெயர் அவரது பேரனின் பெயர் என்பதால் உடனே ரஜினிகாந்த் ஒத்துக்கொண்டார். தந்தை மகனின் பாசத்தை கூட பிரித்து விடலாம், ஆனால் தாத்தா பேரன் பாசத்தை பிரித்து வைக்க முடியாது. dhanush aishwarya விவாகரத்து கண்டிப்பாக ரஜினிக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும் என்றார். முன்னதாக ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு 50 வருடங்கள் நிறைவடைகிறது. அதனையொட்டி அவருக்கு எடுக்கப்படும் விழாவில் தனுஷும் ஐஸ்வர்யாவும் கலந்து கொள்வார்கள் என்று தகவல்கள் பரவின. ஆனால் இப்போது இரண்டு பேரும் சட்டப்பூர்வமாக பிரிந்து விட்டதால் அது நடக்குமா என்ற கேள்விகளும் எழுந்தன. முக்கியமாக தனக்கு விழாவை வேண்டாம் என்று முடிவுக்கு rajini வந்துவிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு நாங்க தனுஷை பத்தி பார்த்தோம். இதே போல இன்னும் ஒரு சினி தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் விஜய் ஹரணி.